ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். இந்த நாளிலேயும் நாம் எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்தின் 13ஆம் அதிகாரத்திலிருந்து 15ஆம் அதிகாரத்தை தியானிக்க இருக்கிறோம். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்தின் 13ஆம் அதிகாரத்திலே கர்த்தர் எசேக்கியேலை பார்த்து, மனுபுத்திரனே, நீ இஸ்ரவேலின் தீர்க்கதரிசிகளுக்கு விரோதமாக தீர்க்க தரிசனம் உரைக்க வேண்டும் என்பதாக கூறுகிறார். அதாவது, நான் சொல்லாத காரியத்தை நான் சொன்னதாக அறிவிக்கிற கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு விரோதமாக என்னுடைய வார்த்தைகளை தீர்க்க தரிசனமாக உரைக்க வேண்டும் என்று ஆண்டவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். ஏன் ஆண்டவர் இதை கூறுகிறார் என்றால், நான் கூறாதவற்றை நாங்கள் தரிசித்தோம் என்பதாக இந்த ஜனங்களிடத்திலே இவர்கள் பொய்யாய் சொல்லுகிறார்கள். நரிகளைப் போல தந்திரமுள்ளவர்களாக காணப்படுகிறார்கள். இவர்கள் கர்த்தருடைய நாளிலே யுத்தத்தில் நிலைத்திருக்கும்படிக்கு திறப்பிலே ஏறினதும் இல்லை, இஸ்ரவேல் வம்சத்தாருக்காக சுவரை அடைத்ததும் இல்லை. ஆனாலும் கர்த்தர் தங்களை அனுப்பாதிருந்தும் கர்த்தர் உரைத்ததாக ஜனங்களிடத்திலே பொய்யான வார்த்தைகளை கூறி வருகிறார்கள். ஆகவே நீங்கள் அபத்தமானவைகளை ஜனங்களிடத்திலே கூறுகிறபடியால் கர்த்தர் உங்களுக்கு விரோதமாக இருக்கிறார் என்பதாக உரைக்க கூறுகிறார். ஒரு வீட்டை மண் சுவரினாலே கட்டி சாரமில்லாத சாந்தை பூசி அதை எழுப்பும் பொழுது ஒரு நாள் மழை வந்தாலோ அல்லது புயல் அடித்தாலோ அது கீழே விழுவது போல நான் இந்த தீர்க்கதரிசிகளை விழப்பண்ண போகிறேன். அவர்கள் என் ஜனத்தை சமாதானம் இல்லாதிருந்தும் சமாதானம் என்று சொல்லி மோசம் போக்குகிறார்கள். என் உக்கிரம் புயலை போலவும் என் கோபம் பெருமழையை போலவும் இந்த பொய் தீர்க்கதரிசிகளின் மேல் வரும் பொழுது அவர்களும் கூட அந்த மணல் சுவரை போல இடிந்து விழுவார்கள். அவர்கள் இருக்கிற இடம் இல்லாமற் போகும்படியாக நான் அவர்களை அழிய பண்ணுவேன் என்று ஆண்டவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். நான் சஞ்சலப்படுத்தாத நீதிமானின் இருதயத்தை நீங்கள் வீணாய் முறியடித்தீர்கள். துன்மார்க்கனை தன் பொல்லாத வழியை விட்டு திரும்பாதபடிக்கு நீங்கள் பொய்யான வார்த்தைகளை கூறினீர்கள். ஆகையால் நீங்கள் இனி அபத்தமானதை தரிசிக்க கூடாதபடிக்கு நான் என் ஜனத்தை உங்கள் கையில் நின்று விடுவிப்பேன். அப்பொழுது நான் கர்த்தர் என்பதை அறிந்து கொள்வீர்கள் என்பதாக ஆண்டவர் எசேக்கியேலின் மூலமாக கூறுகிறார். இப்படியாக கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு விரோதமாக எசேக்கியேல் வார்த்தைகளை சொல்லி முடித்த பொழுது 14ஆம் அதிகாரத்தை நாம் பார்க்கிற வேளையிலே தேசத்தில் உள்ளதான மூப்பர்கள் சிலர் அவனிடத்திலே வந்து அவனுக்கு முன்பாக அமர்ந்தார்கள். அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை மறுபடியுமாக எசேக்கியேலுக்கு உண்டாகி, மனுபுத்திரனே, இந்த மனுஷர் தங்கள் நரகலான விக்கிரகங்களை தங்கள் இருதயத்தின் மேல் நாட்டி தங்கள் அக்கிரமத்தின் இடறலை தங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறார்களே, இவர்கள் என்னிடத்திலே விசாரிக்க தகுதியானவர்களோ என்று ஒரு கேள்வியை எழுப்புகிறார். அது மாத்திரமல்ல, அவர்கள் எல்லோரும் நரகலான விக்கிரகங்களை பின்பற்றி என்னை விட்டு பேதலித்து போகிறார்கள்.
ஆகையால் நீ இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து, திரும்புங்கள், உங்கள் நரகலான விக்கிரகங்களை விட்டு திரும்புங்கள், சகல அருவருப்புகளையும் விட்டு உங்கள் முகத்தை திருப்புங்கள் என்றும் உரைக்கிறதாக கர்த்தர் சொல்லுகிறார். என் வார்த்தையை கேட்காதபடிக்கு, என் வழிகளிலே நடக்காதபடிக்கு என்னிடத்திலே வந்து விசாரிக்க மாத்திரம் இந்த ஜனங்கள் வந்தார்களே என்றால், அவர்களை அடையாளமாகவும் பழமொழியாகவும் வைத்து அவர்களுக்கு விரோதமாக என் முகத்தை திருப்பி அவர்களை ஜனத்திலே இராதபடிக்கு சங்கரித்து போடுவேன். அப்பொழுது நான் கர்த்தர் என்பதை அவர்கள் அறிந்து கொள்வார்கள் என்று ஆண்டவர் எச்சரிக்கிறதையும் நாம் பார்க்கிறோம். 13ஆம் வசனத்திலே மறுபடியுமாக கர்த்தருடைய வார்த்தை எசேக்கியேலுக்கு உண்டாகி, ஒரு தேசம் எனக்கு விரோதமாக துரோகம் பண்ணி கொண்டே இருந்து பாவம் செய்தால், நான் அதற்கு விரோதமாக என் கையை நீட்டி அதில் அப்பம் என்னும் ஆதரவு கோலை முறித்து அதில் பஞ்சத்தை அனுப்பி மனுஷரையும் மிருகங்களையும் அதில் இராதபடிக்கு பண்ணுவேன். அப்பொழுது நோவா, தானியேல், யோபு போன்ற நீதிமான்கள் அங்கே இருந்தாலும் அவர்கள் தங்கள் நீதியினால் தங்கள் ஆத்துமாக்களை மாத்திரம் தப்புவிப்பார்கள் என்று கர்த்தர் அவர்களுக்கு கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். நோவா, தானியேல், யோபு போன்றவர்கள் கர்த்தருடைய பார்வைக்கு நீதிமான்களாக காணப்பட்டார்கள். அவர்களே இஸ்ரவேல் தேசத்திலே இருந்தாலும் நான் இந்த தேசத்திலே நடக்கிறதான அருவருப்பான காரியங்களிலே அவர்கள் நிமித்தமாக தேசத்தை காப்பாற்ற மாட்டேன், அவர்கள் குமாரர் குமாரத்திகளையும் கூட நான் காப்பாற்ற மாட்டேன் என்பதாக ஆண்டவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். 22ஆம் 23ஆம் வசனத்திலே தேவன் ஆறுதலான வார்த்தைகளை அவர்களுக்கு கூறுகிறார். இதோ, அதிலே தப்பி மீதியாகி வெளியே கொண்டு வரப்படுகிற குமாரரும் குமாரத்திகளும் சிலர் இருப்பார்கள். அவர்கள் உங்கள் அண்டையிலே புறப்பட்டு வருவார்கள். அப்பொழுது நீங்கள் அவர்கள் மார்க்கத்தையும் அவர்கள் கிரியைகளையும் கண்டு நான் எருசலேமின் மேல் வரப்பண்ணின தீங்கையும் அதன் மேல் நான் வரப்பண்ணின எல்லாவற்றையும் குறித்து தேற்றப்படுவீர்கள். நானும் தேசத்தின் மேல் வரப்பண்ணின ஒன்றும் முகாந்திரம் இல்லாமல் நடக்கவில்லை என்பதையும் அறிந்து கொள்வீர்கள் என்று கர்த்தர் எசேக்கியேலின் மூலமாக கூறுகிறார். 15ஆம் அதிகாரத்திலே கர்த்தர் எசேக்கியேலை பார்த்து, காட்டில் இருக்கிற எல்லா செடிகளிலேயும் திராட்சை செடிக்கு மேன்மை என்ன என்று திராட்சை செடியை இஸ்ரவேலோடு ஒப்பிட்டு தேவன் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். நம் வேதத்திலே அநேக இடங்களிலே இஸ்ரவேலை தேவன் திராட்சை செடிக்கு ஒப்பிட்டு கூறியிருப்பதை நாம் காண முடியும். ஓசியா தீர்க்கதரிசி 10ஆம் அதிகாரத்திலே இஸ்ரவேலை திராட்சை செடியோடு ஒப்பிட்டு கூறுகிறதை நாம் காண முடியும். எசேக்கியேலின் மூலமாகவும் ஆண்டவர் அதையே உணர்த்துகிறார். திராட்சை செடியானது யாதொரு வேலை செய்யவும் எடுக்கப்படாது, யாதொரு தட்டு முட்டை தூக்கி வைக்கவும் அதன் முளையை எடுக்க மாட்டார்கள். அது அக்கினியிலே போடப்படும் நாட்கள் வெகு தொலைவில் இல்லை. அது வேகாது இருக்கும் பொழுதே பிரயோஜனம் இல்லாதிருக்க, வெந்து எரியப்படும் பொழுது அதனாலே ஒரு பிரயோஜனமும் இல்லை. நான் இதையே எருசலேமின் குடிகளுக்கும் செய்ய போகிறேன். என் முகத்தை அவர்களுக்கு விரோதமாக நான் திருப்பப் போகிறேன். அவர்கள் ஒரு அக்னியிலிருந்து நீங்கி தப்பினாலும் வேறே அக்னி அவர்களை பட்சிக்கும். நான் என் முகத்தை அவர்களுக்கு விரோதமாக திருப்பும் பொழுது நான் கர்த்தர் என்பதை அவர்கள் அறிந்து கொள்வார்கள். அவர்கள் துரோகம் பண்ணினபடினால் நான் தேசத்தை பாழாக போக பண்ணுவேன் என்று கர்த்தர் உரைக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த 15ஆம் அதிகாரத்திலே ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், இஸ்ரவேல் ஜனங்கள் எனக்கு விரோதமாக மறுபடியும் மறுபடியும் மீறுதல்களை செய்ததினாலே இனி அவர்கள் என்னிடத்திலே திரும்பி பிரயோஜனமில்லை. நான் அவர்களை வெறுக்கவே வெறுத்து அவர்களை தள்ளிவிடப் போகிறேன் என்பதை தேவன் தெளிவாக கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். எருசலேமின் அழிவை தேவன் இவ்வாறாக வலியுறுத்தி கூறுகிறதை நாம் காண முடிகிறது. பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். நாளைக்கும் வேறொரு பகுதியை தியானிப்போம். God bless you.